Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு ப்ளவுஸ் வந்து நம்ம பின்பக்கம் முன்பக்கம் கை எல்லாம் சேர்த்து நம்ம கட் பண்ண போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம நாலாக மடித்து போட்டிருக்கோம். பின்பக்க அளவு தான் நம்ம வெட்ட போகிறோம். பின்பக்க அளவுக்கான அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். கஸ்டமர் வந்து இந்த உயரம் வந்து கொஞ்சம் அதிகமாக கேட்டாங்க. அதுக்காக நம்ம அளவெடுத்து இப்போ இதில் என்ன அளவு இருக்குது அப்படின்னா பதிமூணே முக்கால் இருக்குது. அவங்க வந்து பதினாலரை பதினஞ்சு கேட்டிருக்காங்க. நான் எல்லாத்தையும் அளவு போட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பின்பக்க அளவுக்கான கழுத்து, அதாவது ரவுண்டு நெக்கான அளவு வந்து நம்ம ஷோல்டர் அளவுக்கு ஒரு இன்ச்சியை விட்டுட்டு நம்ம அளவு எடுக்கும்போது கரெக்டாக நம்ம பத்து இன்ச்சு வச்சுருக்கோம். பத்து இன்ச்சில் ரவுண்டு நெக் வந்து இந்த பா பாப்ப போட்டிருக்கிறது வந்து மூணு இன்ச்சு போட்டிருக்கோம். இந்த ரவுண்டு வந்து நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த ரவுண்டு போட்டுக்கிட்டோம். அப்போ தான் நம்மளுக்கு ரவுண்டு ஷேப் வந்து நல்லா அழகாக கிடைக்கும். அதுக்காக அதே மாதிரி கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு எடுக்கும்போது ஷோல்டர் த இதில் இருந்து ஒரு இன்ச்சியை இறக்கிட்டு ஆறு இன்ச்சு இறக்கம் வச்சுக்கிட்டோம். இந்த வளைவுக்கு ஒரு இன்ச்சு வச்சுக்கிட்டோம். பார்த்திங்களா, ஒரு இன்ச்சு வச்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த நெட்டு வந்து நம்மளுக்கு இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு ப்ளவுஸோட உள்கூட அளவு இதோட நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இது வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். அளவு வந்து துல்லியமாக எடுத்துட்டோம். நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி சுற்றளவு சொன்னேன் இல்லையா, அதுக்கு அதுக்கான அளவு பாருங்கள். நம்மளுக்கு கரெக்டாக பதினோரு இன்ச்சு வச்சுக்கிட்டோம். இங்கே நம்ம இந்த இந்த கோட்டிலேருந்து இங்கே நம்ம கழுத்தளவுக்கு கரெக்டாக பதினோரு இன்ச்சு வந்துருச்சு. அதனால தான் நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி சுற்றளவு சொன்னேன். அதுக்கப்புறம் தையல் வந்து நம்மளுக்கு கஸ்டமர் வந்து பதினஞ்சு இன்ச்சில் கேட்டிருக்காங்களா, அதுக்காக பதினஞ்சு இன்ச்சு வச்சுக்கிட்டேன். ஷோல்டர் தையலுக்கு விட்டுக்கிட்டேன், கீழே பட்டி மடிக்கிறதுக்கு விட்டுக்கிட்டேன். ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம். இது மாதிரி நம்ம கட் பண்ணும்போது தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கற்றுக்கிறவங்களும் ஈஸியாக கற்றுக்குருவாங்க. நம்ம வீடியோவை பார்த்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப தெளிவாக விளக்கத்தோடு நான் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ பின்பக்க அளவு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். லைனிங் ப்ளவுஸில் தான் இது வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் நம்மளுக்கு. இப்போ முன்பக்கத்துக்கு நம்ம பின்பக்கம் வெட்டணும் இல்லையா, அதே கிளாத்தை அப்படியே போட்டு கை மட்டும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணிக்கிறோம்.
பின்பக்க அளவு நம்ம போட்டு தான் இந்த கையளவு எடுத்துக்கிட்டோம். அதனால் இப்போ கையளவு வெட்டியாச்சு. நம்ம வந்து இந்த பின்பக்க அளவை எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு முன்பக்கத்துக்கான அளவுக்கு நம்ம அளவு ப்ளவுஸை வந்து இப்படி மடிச்சுக்கிறணும். மடிச்சுக்கிட்டு இப்படி போட்டுக்கணும். சமமாக மடிச்சுக்கிறணும். மடித்து நம்ம இப்படி போட்டுக்கிறணும். இது மாதிரி துல்லியமாக நம்ம அளவு எடுத்தோம்னா நல்லா நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து தைக்கும்போது எந்த விதமான ப்ராப்ளமும் நம்மளுக்கு வராது. வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு ஒரு மார்க் கொடுத்துக்கிறோம். கால் இன்ச்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கரெக்டான அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது இந்த அளவுகள் முக்கியம். அப்புறம் நம்ம நெக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெக் வந்து நம்ம இது மாதிரி வெட்டினா தான் சில பேர் வந்து எனக்கு ரொம்ப கழுத்து இறுக்கமாக இருக்குது, பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது தூக்கி இருக்குது, மூச்சு விட்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இறுக்கமாக தெரியுது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து கஸ்டமர் என்ன அளவு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம வெட்டினோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கட்டிங் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நம்ம தைக்கும்போது அந்த அளவுகளும் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இந்த அளவு நம்ம போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தையலுக்காக ஒரு இப்படி ஒரு மார்க் பண்ணி கோர் கோடு போட்டுக்கிட்டோம் ஷோல்டர் தையலுக்காக. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கப் சைஸ் நம்ம எப்படி ஒரு சிலர் எனக்கு கரெக்டாக அமைய மாட்டேங்குது, ஒரு ஒரு மாதிரி தொங்குது அப்படிம்பாங்க. அந்த தொங்கல்லாம் இல்லாத அளவுக்கு நம்ம எடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இப்படி சமமாக மடித்து பார்க்கும்போது ஒன்றரை இன்ச்சு வரும். அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம இப்படி பிடிச்சிக்கிறணும். பிடிக்கும்போது நம்மளுக்கு எங்கே வருது, இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு பிசுறுகள் தெரியாமல் மடித்து தைக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு மார்க். அப்படியே நம்ம கொக்கி அளவு எடுத்துக்கிறணும். கழுத்தளவு இங்கே எடுத்துட்டோம். அப்போ நம்ம மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில வரும்போது நம்மளுக்கு இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் அப்படியே எடுத்து நம்ம ஆம்கோல்லேருந்து கொண்டு வரும்போது இந்த பட்டி இருக்குது பாருங்க, இது வந்து தையலுக்காக விட்டுருக்கேன் நான். இந்த இடத்துல அளவு வருது, நம்ம கொஞ்சம் இறக்கி இந்த இடத்துல போட்டுக்குவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம், ஸ்கேல் வச்சு ஒரு லைன் கொடுத்துக்குருவோம். இது வந்து தையலுக்கு விட்டுருக்கோம், ஏன்னா அப்போலாம் புரியாது, கொஞ்சம் தொங்குற மாதிரி தெரியும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு நாலு இன்ச்சில் ஒரு அப்புறம் ஒரு ஆறு இன்ச்சில் ஒரு லைன் கொடுத்துக்குருவோம். இதில் வந்து நம்ம கவர் தட்டு வந்து வெட்டணும். கவர் தட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க, கவர் தட்டு முக்கியம் தேவை. எந்த ஒரு ப்ளவுஸுக்கும் நம்மளுக்கு கவர் தட்டு முக்கியம். இதில் நம்ம வந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு இப்படி ஒரு கோடை போட்டுக்கிற வேண்டியதை சமமாக பிடிக்கிறதுக்கு, மடித்து பிடிக்க. இப்போ இந்த அளவில் இருந்து தான் நம்ம கரெக்டான அளவு எடுக்கணும். அவ்வளோதாங்க, சென்ட்ரு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கிறோம். எடுக்க முடியலையா? இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த கிராஸ் டாட்டு இப்படி மடித்து போடும்போதே தெரியும் அந்த முக்கோண சைஸ் நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு அந்த டாட் வருது அப்படிங்கிறது. ரொம்ப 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 ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இப்போது கழுத்து இந்த இடத்துல வந்து நம்ம கவர் தட்டு எடுக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் கவர் தட்டு தான். ப்ளவுஸில் வந்து கவர் தட்டு எடுக்கலை அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து போட முடியாது. ஒரு மாதிரி நம்மளுக்கு ஆம்கோல் சைடு புஷ்ஷுன்னு தூக்கிக்கிட்டு போட முடியாது. உடனே கஸ்டமர் வந்து என்ன சொல்லுவாங்க, என்ன இப்படி தூக்கிக்கிட்டு இருக்குது லூஸாக தொலாபுலான்னு, நீங்கள் நல்லா தப்பிங்கன்னு தானே உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்தேன் அப்படிம்பாங்க. அதனால் நம்மளுக்கு இந்த கவர் தட்டு ரொம்பவே முக்கியம். இப்போ நம்ம லைனிங்கில் வெட்டியிருக்கோம், மெயின் கிளாத்தில் வெட்டிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ மெயின் கிளாத்தை வந்து நம்ம போட்டு லைனிங் பீஸை மேலே போட்டு இப்போ வெட்டிக்கிறோம். ம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டணும்.